பொருள்களை நாம் பதுக்குறோம். வந்திருக்கிற பொருள் நிறைய வந்திருக்கு, பதினஞ்சு நாளைக்கு போதும். இப்போ கையில் ஒரு பத்து நாளைக்குள்ள பொருள் இருக்குது, இருபத்தஞ்சி நாள் பொருள் இருக்குன்னா அதில் ஒரு வார பொருளை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு மீதை எல்லாமே மண்ணுக்குள்ளே போட்டு புதைக்கும் போது ரொம்ப சாதுரியமாக புதைக்க வேண்டும். ஏன்னா ஒன்று, முதல்ல அடையாளம், ஒரு பாறையோ அல்லது ஒரு பெரிய மரமோ பக்கத்தில் இருந்து அதற்கான அடையாளத்தை அது தரணும். அந்த அடையாளத்தை தேடுவதற்கு முன்னால் இது எத்தனாவது மலைக்கும் கீழே நம்ம புதைக்கிறோம், மலை முகடுவை கணக்கு செய்வார்கள்
ம்.
துல்லியமாக. இப்போ ஒரு ஆறு மாதம் கழிச்சு போய் அந்த பொருளை எடுக்கிறோம்னா எடுத்து கர சரியாக எடுத்துருவோம். ஏன்னா மலை முகடுகளின் கணக்கு இருக்குது. அந்த குறிப்பிட்ட இடத்துல புதைச்ச இடத்துக்கும் பக்கத்தில் பெரிய மரமோ பாறையோ இருக்குது. இந்த இடத்துல நம்ம புதைச்சிட்டு போனோம் அப்படிங்கிறத அழகாக நோண்டி எடுக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளை நாங்களே உருவாக்கிக்குவோம். இப்போ இந்த பொருள் புதைச்ச பொருளில் உள்ளே நம்ம புதைச்சது மாதிரியே இருக்கா, இல்லை உளவாளிகள் கண்டுபிடிச்சி உள்ளே ஏதாவது போட்டு வச்சுக்கிறானான்னு பார்க்குற ஒரு இது இருக்குல்ல, அந்த தானியங்களை, அந்த அரிசியை, அந்த பருப்பை, அந்த சர்க்கரையை அதை அப்படியே எடுத்து முதல்ல எறும்புக்கு போட்டு பார்க்குறது. அந்த எறும்பு அதை சாப்பிட்டு சரியாக இருந்துச்சுன்னா ஓகே, அணிலுக்கு போட்டு பார்ப்பாங்க. இதே மாதிரி இப்போ வந்து நம்ம நம்ம ஆட்களே வந்து நம்மளுக்கு உணவு முறைகளை கொண்டு வராங்க வெளியில இருந்து அப்படின்னா, அரிசியோ பருப்போ தின்பண்டங்களோ எதுவாக இருந்தாலும் அங்கே வெளியிலேருந்து கொண்டு வராங்கன்னு சொன்னால் அந்த பொருளையும் அணிலுக்கோ எறும்புக்கோ அள்ளி போட்டு சோதிப்பது வழக்கம்.
ஓகே. சோதனைக்கு அணில் வைத்திருப்பீங்களா? இல்ல அணில பார்த்துட்டு தான் போடுவீங்களா?
இல்லை, நம்ம ஒரு இடத்துல தூவுறோம்னா அணில் எங்கேயாவது வந்து ஒடியாந்து திங்கும். அது காடுகளில் அணில் அங்கங்கே கடை நிறைய இலையும்.
ம், ம்.
அப்போ அது வந்து தின்றுச்சு, அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா அது நல்லா இருந்துச்சுன்னா தான் அந்த உணவு நம்ம எடுத்துக்கிறது.